இப்போ எல்லாம் யாரு சாதி பாக்குறாங்கன்னு கேட்கிற அளவுக்கு அவங்களுடைய முகத்துல அரையிற மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. காங்கேயம் சிவன்மலை முருகன் கோயில் அடிவாரத்துல அங்க வந்து தனியார் கல்யாண மண்டபங்கள்ல S C S T சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு வாடகைக்கு மண்டபம் தரது இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு. பாதிக்கப்பட்டவங்க அரசு நிர்வாகத்துக்கிட்ட சொல்லியும் எந்த தீர்வும் கிடைக்கல. என்ன நடந்ததுன்னு முழுமையா பார்ப்போம் வாங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துக்கு பக்கத்துல இருக்கிற சிவன்மலையில பிரசித்தி பெற்ற முருகன் கோவில் இருக்கு. இந்து சமய அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய அந்த கோவில் அடிவாரத்துல இருபதுக்கும் மேற்பட்ட ஒரு தனியார் கல்யாண மண்டபங்கள் இருக்கு. சமீபத்துல ஆதித்தமிழர் முன்னேற்ற கழகத்தினுடைய திருப்பூர் மாவட்ட செயலாளர் காளிமுத்து தன்னுடைய உறவினர் அவரோட வீட்டுல வந்து ஒரு நிகழ்ச்சி இருக்கு, அதனால சிவன்மலை கோவில் அடிவாரத்துல இருக்கக்கூடிய மண்டபத்தை முன்பதிவு செய்யறதுக்காக போயிருக்காரு. அவர் எஸ்சி பட்டியல் சமூகங்கிறதுனால மண்டபம் தர மறுக்கப்பட்டிருக்கு. சரி, இந்த மண்டபம் இல்லைன்னா என்ன, வேற ஒரு மண்டபத்தை போய் பார்க்கலாம் அப்படின்னு வேற ஒரு மண்டபத்தை போய் பார்த்தாலும் அதை போய் கேட்டாலும் அதே காரணத்தை சொல்லி மறுத்திருக்கிறாங்க. இந்த விஷயம் தொடர்பா மண்டப உரிமையாளர் மேலாளர் பேசுற ஆடியோ வீடியோ சமூக வலைதளங்கள்ல வெளியாகி இருந்தது. மண்டபத்தோட மேனேஜர் பேசுற வீடியோவுல சிவன்மலை கோவில் அடிவாரத்துல கிடி கிரிவல பாதையும் இருக்கக்கூடிய இந்த பகுதிகளில் எந்த மண்டபமும் S C S டிக்கு வாடகைக்கு கிடையாது. உங்க சாதிக்குன்னே அடிவாரத்துக்கு கீழே ஒரு மண்டபம் ஒதுக்கப்பட்டிருக்கு, அங்க போய் கேட்டு பாருங்க. இங்க இருக்கக்கூடிய இந்த கல்யாண மண்டபங்கள் எல்லாம் இங்க புழங்குற சாதிக்கு மட்டும்தான், அதாவது S C S T இல்லாத ஜாதிக்கு மட்டும்தான் இந்த மண்டபங்களை நாங்க கொடுப்போம் அப்படின்னு அந்த மேனேஜர் சொல்லியிருக்கிறார். இன்னொரு ஆடியோவுல வாடகைக்கு மண்டபம் கேட்ட அந்த நபர் மண்டபத்தோட உரிமையாளர் நீங்க அவர் பேசுறாரு, நீங்க எந்த ஊரு என்ன சாதின்னு அந்த உரிமையாளர் கேக்குறாரு. அதுக்கு இவர் எஸ்சி சமூகத்தை சார்ந்தவர்னு சொன்ன பிறகு எஸ்சிக்கெல்லாம் மண்டபம் இல்லைன்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்கும்பொழுது செல்போனோட இணைப்பை துண்டிக்கிறார். இதே போல அவர் பேசிய பத்து மண்டபத்திலையும் அந்த பத்து கல்யாண மண்டபத்திலையும் அவர் என்ன ஜாதின்னு தெரிஞ்சுக்கிட்ட பிறகு அவருக்கு வாடகை தரமாட்டோம்னு சொல்லி இருக்கிறாங்க. ஏன்னா திருவிழா நேரத்துல கோயிலோட சப்பரம் ஒவ்வொரு மண்டபத்துக்குள்ளேயும் கொண்டு வந்து அங்க வந்து வழிபாடு நடத்தப்படுறதுனால அதனால S C S T ஜாதிய மண்டபத்துக்குள்ள விட்டா அது தீட்டாகிடும், கோவிலுக்கு தீட்டாகிடும், சாமிக்கு தீட்டாகிடும், அதனால மண்டபம் கொடுக்கறது இல்ல. மற்றபடி இங்க புழங்கக்கூடிய இந்த இந்த வட்டார வழக்க வட்டாரத்துல புழங்கக்கூடிய ஜாதிக்காரங்க எல்லாருக்கும் மண்டபம் கொடுக்கிறோம் அப்படின்னு வெளிப்படையாவே பேசுறாங்க ஜாதி வெறி பிடிச்சவங்க. சிவன்மலை மட்டும் கிடையாது, காங்கேயம் முழுவதும் இந்த தீண்டாமை நிலவிட்டே தான் இருக்கு. ஏன் தமிழ்நாடு முழுவதும் இதே நிலைமை தான் தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு. பொதுவா எல்லா மண்டபங்களும் ஆதிக்க சாதிகளுக்கு சொந்தமா இருக்கிறதுனால பட்டியல் மக்களுக்கு வாடகைக்கு கொடுக்கறதே கிடையாது. இது ஒரு வாடிக்கையா நடந்துகிட்டு இருக்கு. இந்த சம்பவம் பூதாகரமா வெளியில வந்திருக்கு. பட்டியலின மக்கள் தீண்டாமை கொடுமை சம இந்த இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்கு. மண்டப உரிமையார் மேல வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே நடவடிக்கை எடுக்க திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல போயிட்டு இவர் பாதிக்கப்பட்டவர் போய் புகார் கொடுத்திருக்கிறாரு. ஆனா இதுவரை எந்த நடவடிக்கையும் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே நடவடிக்கை எடுக்கல. ஆனா வன்கொடுமை வழக்கு பதிய வேண்டிய இவங்க என்ன பண்ணிருக்காங்க, அரசு நிர்வாகத்தை சார்ந்தவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த மண்டப உரிமையாளர்களையும் அந்த மேனேஜரையும் கூப்பிட்டு புகார் கொடுத்தாருல இந்த பட்டியலின பிரதிநிதியையும் கூப்பிட்டு ரெண்டு தரப்பையும் வரவழைச்சு வருவாய்த்துறை அதிகாரிகளும் காவல்துறையினரும் சமாதான பேச்சுவார்த்தை நடத்திருக்கிறாங்க. ஆளுங்கட்சியோட திமுகவோட பிரதிநிதிகளோட மண்டபம் அப்படிங்கிறதுனால அழுத்தம் இருக்கிறதுனால அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்கிறதுக்கு தயங்குறாங்க. எல்லாருக்கும் எல்லாம் என்று மார்தட்டி கொள்கிறது திமுக அரசு. ஆனா அவர்களுடைய ஆட்சியிலேயே பட்டியல் சாதியினருக்கு வாடகைக்கு மண்டபம் கொடுக்கறதுல தீண்டாமை கடைபிடிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. உண்மையான ஒரு தமிழ்நாடுன்னு ஒண்ணு இருக்குல்ல, ஒரு சமூகத்துல நடக்கிற உண்மையான பிரச்சனைகள்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த பிரச்சனைய வெளியில பெருசா யாரும் பேசுறது இல்ல, சமூகத்துல யாரும் அதை விவாதிக்கிறது இல்ல. தமிழ்நாட்டுல தலித் மக்களுக்கு ஒரு நல்ல வீடு எங்கேயுமே தரமாட்டாங்க, வாடகைக்கு வீடே தர்றது இல்ல. நீ என்ன ஜாதின்னு கேக்குறாங்க, ஜாதி பிரச்சனை இருக்கிறதுனால வீடு கேட்டா ஜாதி என்ன ஜாதின்னு கேட்டா நான் எஸ்சின்னு சொன்னா வீடு கொடுக்கறது இல்ல, வீடு கண்டிப்பா தரமாட்டாங்க. அதே மாதிரி நான் ஒரு வியாபாரம் பண்றேன், நான் ஒரு தொழில் பண்ண போறேன், ஒரு பிசினஸ் பண்ண போறேன் அப்படின்னா அங்கேயும் நான் SC ST அப்படின்னு தெரிஞ்சுட்டா எனக்கு வாடகைக்கு வீடு வியாபாரம் பண்றதுக்கு இடம் கிடையாது. இது தமிழ்நாடு முழுக்க இந்த பிரச்சனை இருக்கு. அதே போல திருமண மண்டபங்களும் அப்படிதான். ஒரு கல்யாணம் பண்ணணும்னா சென்னையில நகர்ப்புறத்துல பொதுவா வெளியில தெரியறது பெருசா கிடையாது, என்ன ஜாதின்னு கேட்டுலாம் அந்த அந்த ஒரு சலசலப்பு இல்லை. ஆனா சென்னையிலேயே ஜாதி பார்க்கப்படுது. ஜாதி சங்கங்கள் நடத்துற திருமண மண்டபங்கள் அதிகமா இருக்கு. அந்தந்த ஜாதி சங்கங்கள் நடத்துற மண்டபத்துல SC எஸ்டிகள் போயிட்டு எங்களுக்கு வாடகை கொடுங்கன்னு கேட்டா தரமாட்டாங்க. ஆனா இது மாதிரி பல மாவட்டங்கள்ல சென்னையை தவிர்த்து எல்லா எல்லாமே ஜாதி ஜாதியா தான் இயங்குது. சென்னையில கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, ஆனா கிராமங்கள்ல அது வீரியமா இருக்கு. சமூகமே அப்படிதான் இருக்கு. அதனுடைய வெளிப்பாடா ஒண்ணுதான் இன்னைக்கு வெளியில வந்திருக்கு. அது திருவண்ணாமலையில இது இது மாதிரியான ஒரு செய்தி வெளியில வந்திருக்கு. எங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னா, நீங்க பெ பெரிய முற்போக்கு அரசாங்கம்னு சொல்றீங்க. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களினுடைய சமூக பொருளாதார கல்வி வளர்ச்சிக்காக தமிழ்நாடு அரசு பல்வேறு நலத்திட்டங்களை நாங்க செயல்படுத்துறோம் அப்படின்னு சொல்றீங்க. சரி, அதனால நீங்க என்ன பண்ணீங்க? ஆதி திராவிடர் பழங்குடியினர் இவங்களுக்கு எல்லாருக்குமே சட்டப்பூர்வமான உரிமைகளை பாதுகாக்கவும் அவங்களுடைய முக்கியமான பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுவதற்காக தமிழ்நாடு ஆதி திராவிடர் பழங்குடியினர் நல ஆணையம்ங்கிற ஒரு புதிய அமைப்பை தன்னாட்சி அதிகாரத்தோடு செயல்படுத்தப்படுற வகையில உருவாக்கிய ஒரு புதிய சட்டம் இயற்றப்படும்னு சொல்லி தமிழக சட்டப்பேரவையில அறிவிச்சிங்கல்ல. அதுக்கு உரிய சட்டமும் இயற்றப்பட்டுச்சுல. அதனுடைய தலைவர் என்ன பண்றாரு? அந்த குழு என்ன பண்ணுது? சட்டப்பூர்வமான உரிமைகளை பாதுகாக்கவும் இந்த மக்களினுடைய முக்கியமான பிரச்சனைகளை, எந்த மக்கள், இந்த மக்களுக்கான தானே சட்டம் போட்டீங்க, இந்த மக்களுக்காக தானே குழு போட்டீங்க, SC ST மக்களுக்கான அவங்களுக்கான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண ஆலோசனையும் பரிந்துரையும் அரசுக்கு இந்த குழு கொடுக்கும்னு சொன்னாங்க. அப்படி என்ன ஆலோசனையை சொன்னாங்க இந்த குழு? அதை ஏதாவது இந்த அரசு நடைமுறைப்படுத்துச்சா சொல்லுங்க கேட்போம். தமிழ்நாட்டினுடைய வன்கொடுமை குழுவினுடைய தலைவரா முதலமைச்சர் தான் இருக்கிறாரு. தமிழ்நாடு முழுக்க மாசம் மாசம் வன்கொடுமை எது எதிரா வந்து கூட்டம் போடணும். இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுத்தீங்களா? ஏன் எடுக்கல? ஏன்னா தமிழ்நாட்டுல புறையோட போயிருக்கு சாதி. சாதி பிரச்சனைகள் இங்க புறையோடி போயிருக்கு. மற்ற மாநிலங்கள்ல ஜாதிய சிஸ்டத்தை ஏத்துக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா இதையெல்லாம் நாம உடைக்கணும், இதையெல்லாம் மாத்தணும்னு சொல்ற இந்த சமூக நீதி ஆட்சியில இதெல்லாம் தொடர்ச்சியா நடந்துகிட்டு வருதுங்கிறது அவல நிலை. இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக இதெல்லாம் நடக்குதுன்னு யாருக்காவது தெரியுதா இல்லையா? ஒரு வன்கொடுமை நடக்குதுன்னா அதை ஒரு கலெக்டர் கிட்ட புகார் கொடுத்தா அந்த கலெக்டர் புகார் எடுத்துக்கணும். ஒரு காவல் அதிகாரிகள் கிட்ட நான் போய் புகார் கொடுத்தேன்னா அந்த காவல் அதிகாரிகள் அந்த புகாரை ஏத்துக்கணும். ஒருவேளை அந்த வழக்கை எடுத்துக்கலன்னா ஐஏஎஸ் அதிகாரிகளா இருந்தாலும் காவல்துறை அதிகாரிகளும் அவங்களும் இந்த வழக்குல சேர்க்கப்படும்னு சொல்லப்படுது. இப்படி தீண்டாமை பிரச்சனை திருவண்ணாமலையில மட்டும் கிடையாது, எல்லா மாவட்டத்திலும் தமிழ்நாடு முழுவதும் அரங்கேறிக்கிட்டு இருக்கு. கருவறைக்குள்ள போயிட்டு அனைத்து ஜாதியினரையும் அர்ச்சகர் ஆக்கலாம்னு இன்னைக்கு வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கீங்க. அதுல இங்க குளறுபடிகள் இருந்திருக்கு. அதிகாரத்தை உங்ககிட்ட வச்சுக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு உங்களால அதை கூட சாத்தியப்படுத்த முடியலல்ல. இங்க கருவறைக்கு போறது பிரச்சனை கிடையாது, அது ஒரு பக்கம் இருந்தாலும் இங்க கல்யாண மண்டபத்துல கூட கல்யாணம் பண்ண முடியல. ஒரு SC ST கல்யாண மண்டபத்துல கல்யாணம் பண்ண முடியல. இதுதான் உங்களினுடைய ஆட்சியினுடைய லட்சணமா இருக்கு. இதுதான் தமிழ்நாடு முழுக்க எதிரொலிச்சிருக்கு. இதெல்லாம் தடுக்க குறைஞ்சபட்ச நடவடிக்கை எடுக்கிறதுக்கு கூட உங்களுக்கு யாருக்கும் யோக்கியதை இல்லை. இதை வந்து நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். இது போன்ற வன்கொடுமைகள் நடக்காம இருக்க உடனடியா நடவடிக்கை எடுக்கணும்னு இதன் மூலமா நாங்க கேட்டுக்கிறோம். இப்ப எல்லாம் யாருங்க ஜாதி பாக்குறா அப்படின்னு பேசுற பொது சமூகத்துக்கு இந்த செய்தியை கொண்டு போகணும்னு நினைச்சேன். நன்றி.